ராஜாங்கம் நடத்தினாளாம் மகமாரியே, ராஜேஸ்வரராக மகிழ்ந்தாரம்மா. ராணியே நான் என்று நின்றாளம்மா, அந்த ராகவேந்திரராக மகிழ்ந்தாரம்மா. பரலோக பத்தினி நான் என்றாளாம் எங்க மகமாரியே, பரமேஸ்வரராக மகிழ்ந்தாரம்மா. பூவுலக உத்தமியும் நான் என்றாளாம் எங்க மாரியம்மா, புவனேஸ்வரராக மகிழ்ந்தாரம்மா. ஈரேழு லோகமும் நான் என்றாளாம் எங்க மாரியம்மா, ஈசனாக அவர் மகிழ்ந்தாரம்மா. ப பம்பைக்கும் உடுக்கைக்கும் உயர்ந்தவள் என்றால் எங்க மாரியம்மா, உத்தமீசராக மகிழ்ந்தாரம்மா. வேலோடு நின்றாலும் நான் என்றலாம், சிவனோடு இணைந்தாலும் நான் என்றலாம். நான் என்ற சொல்லுக்கே தலைவன் சிவன் என்று சிவனோடு அமர்ந்தாளாம் சிவசங்கரி. ராஜாங்கம் நடத்தினாளாம் மாரியம்மா, ராஜேஸ்வரராக மகிழ்ந்தாரம்மா. பரலோக பத்தினி பரமேஸ்வரி, பூவுலக உத்தமி புவனேஸ்வரி. ஈரேழு உலகாளும் இனியவளம்மா, பம்பைக்கும் உடுக்கைக்கும் மயங்கினாளம்மா. வேலோடு நின்றாலும் வேலாயினி, சிவனோடு இணைந்தாளே சிவசங்கரி. உலகத்தில் மூத்தவன் சிவன்தான் என்று சிவன் பாகம் இணைந்தாளா சிவசங்கரி. ராஜாங்கம் நடத்தினாளாம் மாரியம்.